நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து மலேசியாவில் இருக்கோம், ட்வின் டவர்ல. இங்கே பார்த்தீங்களா, ட்வின் டவர்ல இருக்கோம். ரெட்டை கோபுரம்.
ட்வின் டவர்ல இருக்கிறதுலாம் சாதனை கிடையாது.
ட்வின் டவர்ல பட்டறை கருவாடு பழைய கஞ்சி.
ட்வின் டவர்ல உட்காந்து பஞ்சு பழைய குடிக்கிறோம். அதுவும் அடமலையில நட்ட நடு ராத்திரியில குடிக்க போறோம்.
ஆமா, ஸோ
கூட வந்து நம்ம
மிளகா, வெங்காயம், பழைய கஞ்சி செம்ம. அதுவும் மலேசியாவில் ட்வின்ஸ் டவருக்கு கீழே வாய்ப்பே இல்லை.
கூடவே நண்ப
ரொம்ப ஆசைப்பட்டு தம்பி கேட்டான், அதுக்காக தான்.
நம்ம வந்துக்கிட்டு சக்திக்காண்டி தான் மெயினா கஞ்சி ரெடி பண்ணி கொண்டு வந்தது.
வா,
ஆனா என்னன்னா இங்க கருவாடு கொண்டு வர முடியல, அதனால வெங்காயமும் பச்சை மிளகாவும்.
வா, கஞ்சியும் கருவாடு மலேசியா எப்படி செமல்ல?
உப்பு இல்லை,
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
உப்பு இல்லை, உப்பு இல்லை.
கொஞ்சோண்டு உப்பு போட்டு தான் இருக்கு.
பூ போடுங்க, இந்த அதை எடுங்க, வெங்காயம்.
உப்புங்க இருக்கு, உப்பு இருக்காது அதுல. வெங்காயம் தான் இருக்குது. இந்தா இதை கழி.
வா, கஞ்சியும் கருவாடு மலேசியா கொண்டு வந்து மலேசியால சாப்பிட்றோம்.
பழைய பழைய சோறு பச்சை மிளகா
பச்சை மிளகா கஞ்சினால இவரை கண்ட்ரோல் பண்ண முடியாது. எப்படி இருக்கு?
பச்சை மிளகா, ஆ
ம்
லைட்டிங் இல்லை.
ஆ லைட்டிங் போய் போய் வருது என்ன? இந்த லைட்டிங் நல்லா வந்தாலும் நல்லா இருக்கு.
ஏதோ ஒரு ம் உலகத்திலேயே ம்
ம் ஆ
அந்த ட்வின்ஸ் டவர் கீழே பழைய கஞ்சி கொடுத்த மொத ஆளு நம்மளை தான் இருப்போம்.
ஆ ஆமாம், ட்வின் டவர் கீழே, மலேசியா ட்வின் டவர் கீழே கஞ்சி குடிச்ச முதல் தமிழ் நாங்கள் தான்.
pattarai karuvadu பழைய கஞ்சி
பழைய கஞ்சி பயல்களா.
பழைய கஞ்சி.
வேற லெவலு, செம்ம டேஸ்ட்டு. ம்.
தம்பி ஊரில் இருக்கும்போதே கேட்டான், அண்ணே கஞ்சி கொண்டு வர முடியுமான்னு கேட்டான். ரெடி பண்ணியாச்சு. மலேசியா வந்து கொண்டு வர முடியல, இங்கே வந்து நம்ம கைப்பக்குவத்தில் கஞ்சியை ரெடி பண்ணியாச்சு.
ம்
நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்து மலேசியாவில் ட்வின் டவர் கீழே இருக்கோம். அங்கே பாருங்க, அப்பா எவ்வளோ உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு டவரு.
குண்டு கழிட்டுண்டா.
அந்த உயரமான டவரில் இதுவும் ஒன்று. இங்கே உட்காந்து நம்மளுடைய தமிழுடைய அடையாளமாக இருக்கிற இந்த கஞ்சியும் கருவாடையும் நான் சாப்பிட்டது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இங்கே நிறையா தமிழர்கள் வருவாங்க, நிறையா இங்கே சுவடுகள், தமிழருடைய சுவடுகள் நிறையா இருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி மறக்க முடியாத சரித்திரமாக நம்ம வந்து இந்த கஞ்சியும் கருவாடையும் இந்த ட்வின் டவர் கீழே கொண்டு வந்திருக்கோம். தமிழராக இருக்க எல்லாருக்குமே என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். நம்ம தமிழுடைய உணவு தலை தலை உயர கொண்டு போக போகிறோம். ஸோ ரொம்ப நன்றி, வணக்கம்.
ஆமாம், சாங்ஸு சாங்ஸுக்கு ஏற்ற மாதிரி, டிஜே சாங்ஸுக்கு ஏற்ற மாதிரி ப்ளே பண்ணுவாங்க.